ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த புதிய ஆண்டிலே இந்த 2ஆம் தேதியிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் 31வது சங்கீதம் 24வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். பாஸ்டர், திரும்பவும் காத்திருக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். கடந்த ஆண்டெல்லாம் காத்திருந்துட்டேன், இன்னும் நான் காத்திருக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். காத்திருந்த உன்னுடைய வாழ்க்கையிலே உன் இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். எதற்காக உன்னுடைய இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், அல்லேலூயா, தைரியப்படுத்துகிறார் என்று சொன்னால், நான் தீர்க்க தரிசனமாய் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், நீ எதுக்கெல்லாம் காத்திருந்தாயோ அதெல்லாம் நீ பெற்று அனுபவிக்கும்படியாக, சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக, அதை வாங்கிக் கொள்ளும்படியாக, அல்லேலூயா, அதை உன்னுடைய வாழ்க்கையிலே நிரப்பிக் கொள்ளும்படியாக, அதை உன்னுடைய வாழ்க்கையிலே சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கர்த்தர் இன்றைக்கு உன்னை பலப்படுத்தும்படியாக கர்த்தர் பேசுகிறார். அல்லேலூயா. ஒரு நல்ல பாத்திரம் அல்லது நல்ல ஒரு பாதுகாப்பான இடம் இருந்தால்தான், நல்ல ஒரு சுத்தமான பாத்திரமா இருந்தாதான் அதுல பொருளை எப்பவும் சேகரித்து வைக்க முடியும். பாதுகாப்பு இல்லாமல் ஒரு இடமோ ஒரு பொருளோ ஒரு பையோ ஒரு பாத்திரமோ ஒரு வீடோ இருக்கிறதுனா அதுல எந்த பொருளையும் வைக்க என் அன்பு தேவ பிள்ளை மனது வராது. ஏன்னா எவனா திருடிக்கிட்டு போயிடுவாங்கிற ஒரு பயம். இன்றைக்கு கர்த்தர் நீ அதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக, நீ காத்திருந்து பெறாம இருந்தில்லையா, அதை நீ பெற்றுக் கொள்ளும்படியாக, அதை நீ வாங்கிக் கொள்ளும்படியாக, அந்த மகிழ்ச்சிக்குள்ளாக நீ காணப்படும்படியாக, அல்லேலூயா, உன்னை கர்த்தர் பலப்படுத்தும்படியாக பேசுகிறார்.
அப்படி என்றால் நீ காத்திருந்த காரியங்கள் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உனக்கு கொடுக்க போகிறார். இனிமேல் நீ பெற்று வாழ போகிற, இனிமேல் அதை சுதந்திரித்துக் கொள்ள போகிற, அதை உன்னுடையதாய் மாற்றிக்கொள்ள போகிறாய். அல்லேலூயா. அதை உனக்கென்று கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் கர்த்தருடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். உன்னை பலப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த ஆவி ஆத்தும சரீரம் நல்ல பலனாய் இருந்தாதான் இன்னும் கர்த்தருக்காக நான் அதிகமாய் ஓட முடியும். கர்த்தர் என்னை நம்பி அநேக பொறுப்புகளை கொடுப்பார். அல்லேலூயா. அதே போலதான் உங்க வாழ்க்கையில நீங்க காத்திருந்த பொருள் எல்லாம், நீங்க காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியத்தை எல்லாம் நீங்க அதை பாதுகாப்பா வைத்துக் கொள்ளும்படியாக உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. பயப்படாதீங்க. நீங்க காத்திருந்தது உங்களுக்கு வரப்போகிறது. மகிழ்ச்சியா இருங்க. அதை பாதுகாப்பாக பத்திரப்படுத்திக் கொள்ளுங்க. அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, நாங்கள் காத்திருந்த எல்லாவற்றையும் கர்த்தர் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அதை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். அதை நாங்கள் பத்திரமாய் பாதுகாக்க, அதை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அதை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எல்லாவற்றிலும் ஆண்டவரே திடமனதாய் இருந்து பாதுகாத்துக் கொள்ள, பலத்தோடு இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியாது எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி விட்டீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதி, பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ள. கடந்த வருஷத்துல எதெல்லாம் காத்திருந்தார்களோ, எதுக்கெல்லாம் காத்திருந்தார்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் வானத்துக்கும் பூமியின் ஆழத்துக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆண்டவரே அப்பா சகல ஜனங்களை பார்க்கிலும் கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய்யும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு அச்சபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஜெபங்கள் சொன்னாலும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.